சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று உங்கள் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். முக்கியமான முடிவு ஒன்றை துணிச்சலுடன் இன்று எடுப்பீர்கள். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை இன்று காணப்படும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். பிள்ளைகள் கேட்பதை மகிழ்ச்சியுடன் வாங்கி தருவீர்கள். வியாபாரத்தில் லாபம் இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். கால பைரவரை வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று வந்து சேரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.